ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? எதை யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? எப்படி நடக்கும் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாயா? இல்லை இப்படித்தான் இதை செய்ய வேண்டும் என்று நீ ஒரு திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறாயா? நீ நினைப்பதெல்லாம் நடந்திருந்தால் இந்த நேரத்திற்கு உன் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் தெரியுமா? நீ நினைத்தது நடக்காமல் எதிர்மறையாக நடந்து கொண்டிருப்பதால் தான் நீ இந்த நிலைக்கு நீ தள்ளப்பட்டிருக்கிறாய். எடுத்ததெல்லாம் நல்லது என்று எடுத்துக்கொண்டாய், வெளுத்ததெல்லாம் பாலென்று நினைத்து விட்டாய். தங்கமே, ஆனால் காலம் எப்படி உனக்கு பதில் சொல்லி இருக்கிறது பார்த்தாயா? எப்படியெல்லாம் உன்னிடம் நடித்து உன்னிடம் இருப்பதையும் பறித்துவிட்டு சென்று விட்டார்கள் பார்த்தாயா? ஒரு புறம் உன்னிடம் இப்போது என்ன இருக்கிறது என்று நோட்டங்களும் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எங்கே செல்கிறாய்? பின்னால் அவர்கள் கண்கள் உன் பின்னால் தான் வந்து கொண்டிருக்கிறது. உன் மன வலியை பற்றி யாரும் இங்கே யோசிப்பதாக இல்லை. நீ என்ன கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்று யோசிக்க கூட இங்கே ஆட்கள் இல்லை. உன் வேதனையில் பங்கெடுக்க இங்கே எவருமே இல்லை. ஆனால் சந்தோஷத்தில் பங்கெடுக்க ஆயிரம் ஆயிரம் பேர் வருவார்கள். இதே நேரத்தில் உன் எல்லா பிரச்சனைகளையும் நீங்கி நீ நல்ல முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று கேள்விப்பட்டால் அத்தனை பேரும் உன் வீட்டு வாசலில் வந்து நின்று கொண்டிருப்பார்கள். அதாவது இல்லாதவன் இறந்தால் கூட எடுப்பதற்கு ஆள் இருக்காது இங்கே. ஆனால் இருப்பவனுக்கு தலைவலி என்றால் ஒரு கூட்டமே வந்துவிடும் அங்கே. நான் சொல்வது புரிந்ததா உனக்கு? இல்லாதவன் இறந்தால் எடுப்பதற்கு கூட ஆள் இருக்காது. இருப்பவனுக்கு தலைவலி என்றால் அங்கே 1000 பேர் கூடியிருக்கும். இப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்திருக்கிறாய். செலவழித்துக் கொண்டே இருக்காதே. இதுதானே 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 என்று அழித்துக் கொண்டே இருந்தால் பூஜ்ஜியத்தில் நின்று கொண்டிருப்பாய். சேமிப்பு என்பது சிறிதளவாவது வேண்டும். 100 ரூபாய் இருந்தால் 10 ரூபாய் எடுத்து வை. ஏனென்றால் அவசர ஆத்திரத்துக்கு உனக்கு உதவி செய்ய இங்கே எவர்களுமே இல்லை.
பணம் வைத்திருப்பவனுக்கு மற்ற பிரச்சனைகள், பணம் இல்லாதவனுக்கு அதுவே பிரச்சனை. இங்கே பிரச்சனை இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. அவரவர்க்கு தகுந்தது அவரவர்க்கு இருக்கும். விரலுக்கு ஏத்த வீக்கம் உண்டு என் பிள்ளையே. வசதி வாய்ப்போடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களிடத்தில் கெட்டவர்கள் இருக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறாயா? நடிப்பு அங்கே அதிகமாக இருக்கும். உன்னிடமும் நடிப்பார்கள், அது வேறு விதமான நடிப்பு. உன்னை ஒதுக்கி வைத்து விட்டார்கள் என்று வேதனைப்படாதே. நீ தள்ளி நிற்கிறாய், ஒதுங்கி நிற்கிறாய் என்று சந்தோஷப்படு. அவர்களோடு சேர்ந்து விட்டோம், சேர்ந்து விட வேண்டும் என்ற எண்ணம் கூட உனக்கு வர வேண்டாம். தனித்து நில், அதுதான் உனக்கு வெற்றியை கொடுக்கும். இன்று நான் சொல்ல வந்த காரியத்தை சொல்கிறேன், கவனமாக கேள். எங்கு சென்றாலும், யாருடைய இல்லத்திற்கு சென்றாலும் அவர்கள் தலையில் போடும் அந்த சீப்பை நீ பயன்படுத்தாதே. அதனால் பல விளைவுகள் உனக்கு வந்தது. இனிமேலும் அது வரக்கூடாது என்று தடுத்து நிறுத்தத்தான் வந்தேன். நான் சொல்வதில் கவனம் தேவை உனக்கு. யார் பயன்படுத்திய சீப்பையும் இனி நீ பயன்படுத்தக்கூடாது. அதனால் வந்த விளைவுகள் கழியும் நேரம் இது. இனியும் அதை தொடரக்கூடாது என்று நிறுத்த வந்தேன். தங்கமே, வாழ்வில் சிறப்பு பெருக வேண்டும். உன் பிரச்சனைகள் தீர வேண்டும். உன் அன்னை உனக்காக கையில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரம் செய்து காப்பாற்றிக்கொள். ஓம் சக்தி. நன்றி.